அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் கடைகளில் குவியும் மக்கள், 4 புதிய அறிவிப்புகள். வருகிற பொங்கல் பண்டிகை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பில் புதிய மாற்றங்கள் மற்றும் ரொக்க பணம் வழங்குவது குறித்து முக்கியமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்காக ஜனவரி 3ஆம் தேதி 10ஆம் தேதிகளில் ரேஷன் கடைகள் திறந்திருக்கும் என கூட்டுறவுத்துறை அறிவித்துள்ளது. மேலும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஒவ்வொரு ரேஷன் கார்டுதாரருக்கும் ரூபாய் 2000 வழங்க வேண்டும் என்று வழக்கு தொடரப்பட்டு உள்ளது. தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை தமிழர்கள் சிறப்பாக கொண்டாடும் விதமாக அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அதன்படி குடும்பங்களுக்கு தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு நீள கரும்பு வழங்க ஆணையிடப்பட்டுள்ளது. இந்த பொங்கல் தொகுப்பு நியாய விலைக் கடைகள் மூலம் வழங்கப்பட உள்ள நிலையில் டோக்கன் விநியோகம் தொடங்கியுள்ளது. இந்நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோக பணியில் எவ்வித இடையூறுமின்றி குறிப்பிட்ட தினங்களுக்குள் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்பட வேண்டும் என்பதால் அனைத்து நியாய விலைக் கடைகளும் விடுமுறை தினங்களில் இயங்க கூட்டுறவுத்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி ஜனவரி 3 மற்றும் 10ஆம் தேதிகளில் நியாய விலைக் கடைகள் செயல்படும் என கூட்டுறவுத்துறை அறிவித்துள்ளது. இந்த 2 நாட்களையும் ஈடு செய்யும் விதமாக ஜனவரி 15ஆம் தேதி புதன்கிழமையும் 22ஆம் தேதி சனிக்கிழமை ஆகிய நாட்கள் நியாய விலைக் கடைகள் செயல்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 2000 வழங்க வேண்டும் என பாஜக சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு போல இந்த ஆண்டும் பொங்கல் திருநாளை ஏழை எளிய மக்கள் சந்தோஷமாக கொண்டாட அனைத்து ரேஷன் கார்டு அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு பொருட்களோடு ரூபாய் 2000 உதவித்தொகை வழங்க பாஜக வழக்கறிஞர் மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் பொங்கல் பரிசு தொகுப்போடு நிவாரணமாக பணம் கொடுக்கவில்லை என்றால் வரும் பொங்கல் பண்டிகையை மக்கள் சந்தோஷமாக கொண்டாட முடியாத நிலை ஏற்படும். எனவே ஏற்கனவே கடந்த காலங்களில் வழங்கப்பட்டது போல் இந்த ஆண்டும் பொங்கல் திருநாளை கொண்டாட ரேஷன் கார்டு அட்டைதாரர்களுக்கு தலா ரூபாய் 2000 பணத்தை பொங்கல் பரிசு தொகுப்போடு கொடுக்க தமிழக அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். இந்த மனு விரைவில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இந்த வழக்கில் சென்னை ஐகோர்ட்டு பிறப்பிக்கும் உத்தரவை பொறுத்தே இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு மக்களுக்கு பொங்கல் தொகுப்போடு ரொக்க பணமும் கிடைக்குமா கிடைக்காதா என்பது தெரிய வரும் என்று கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.